சதீஷ், இங்கே பாருடா, நம்ம ஊருக்கு ஒரு சாமியார் ஒருத்தர் வந்திருக்காருடா, கேட்குதாடா? எருமை மாட்டுக்கு போகிறதா எப்போ பார்த்தாலும் ஃபோனும் கையுமாவே இருக்கான், கேம் ஆடிக்கிட்டே என் உயிரை எடுக்கிறான். இங்கே பாரு, நான் சாமியார் பக்கம் நம்ம ஊருக்கு ஏதோ ஒரு சாமியார் வந்திருக்காராம், பார்த்துட்டு வந்துடுறேன் அவரை போயிட்டு. என்ன சொல்கிற?
என்ன சாமியார் வந்திருக்காரு? எதுக்கு?
இதை மட்டும் கேட்பான். அது ஏதோ ஒரு பேர் சொன்னாங்களே, ஏ நெத்தியடி சாமியாராண்டா. அது என்னமோ நெத்தியில் அடித்தாருன்னா மொத்தமும் எல்லாமே பழைய நினைவெல்லாம் போய் புதுசாக மாறிடுவோம், சூப்பராக இருக்குமா தெரியுமா? நான் போய் பார்த்துட்டு வரேன்.
அப்படியா சொல்கிற?
ஆமாண்டா, நான் போயிட்டு வந்துடுறேன்டா. என்னடா சொல்கிற?
என்ன விஷயத்துக்காக பார்க்க போகிற?
ஐயோ, அதை வேற ஞாபகப்படுத்திட்டேன். ரொம்ப கவலையாக இருக்குடா. யூடியூப்பில் ஃபாலோவர்ஸ் வர மாட்டேங்குது, இன்ஸ்டாவில் ஃபாலோவர்ஸ் வர மாட்டேங்குது, வியூஸ் போக மாட்டேங்குது, ஃபேஸ்புக்கில் வியூஸ் போக மாட்டேங்குது. எனக்கு ஒரே கவலையாக இருக்குடா. அதனால் அவர்கிட்ட போனால் லைக்கு, வியூஸு, ஃபாலோவர்ஸ் பிச்சிக்க சும்மா. என்ன சொல்கிற? போயிட்டு வந்துடவா?
சரி, போய் பார்த்துட்டு வா. ஏதோ போகிறான்றா பிச்சை, போய் பார்த்துட்டு வா போ.
ஆ சரி சரி, ஓகே ஓகே, நான் போயிட்டு வந்துட்டு சொல்கிறேன். டாட்டா.
டாட்டா.
பா, இன்றைக்கி அவரை போய் பார்க்க போகிறேன். எப்படி இருக்கோ தெரியல, எந்த மாதிரி சொல்ல போகிறாரு. ஐயோ, நாளைக்கே சீக்கிரமாக எனக்கு 100K 200Kன்னு வரப்போகுது ஃபாலோவர்ஸ் ஆகி. ரொம்ப ஜாலி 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 ஜாலி. அப்பா, இதே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்ட்டும் சொல்லி அந்த சாமியார்கிட்ட கூட்டிகிட்டு போகிறோம். எல்லாருக்கும் ஃபாலோவர்ஸை நம்ம தட்டி விட்றோம் ஃப்ரீயாகவே. கண்டிப்பாக செய்கிறோம், கண்டிப்பாக போகிறோம். ஜாலி, கிளம்ப போகிறேன்.
ஓம் க்ளீம் க்ளீம்
ஐயோ சாமி, நான் பார்த்துட்டேன் உங்களை. சாமி எப்படி இருக்கீங்க?
நெத்தியடி சாமியே நமகா.
என்ன சாமிக்கு காது கேட்காதா? என்ன கண்ணு ஒரு மாதிரி பார்க்குறாரு?
யார் அந்த மானிட பிறவி?
சாமி, உங்கள் தவத்தை கலைச்சதுக்கு மன்னிச்சிருங்க. உங்களை பார்த்தா வந்து நிறைய வந்து நல்லது பண்ணுவீங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் என்ன இவ்வளோ கோவப்படுறீங்க?
சொல்லியிருப்பாங்க சொல்லியிருப்பாங்க, பொதுமக்கள் அப்படி தான் சொல்லுவாங்க.
ஆமாம் சாமி,
தாங்கள் வந்த நோக்கம் என்ன?
நெத்தியடி சாமியார்கிட்ட போனாக்கா ஃபாலோவர்ஸ் ஏற்றி கொடுத்து லைக்கெல்லாம் நிறைய வாங்கி சோஷியல் மீடியாவில் வேகோன்னு போயிடலான்னு சொன்னாங்க. அதான் உங்களை பார்க்க வந்தேன்.
ஓ, அப்படி ஒரு எண்ணம் இருக்கிறதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ அருகில் வா.
ம்
என்னை வந்த உடனே
ம்
என்கிட்ட நெத்தியடி வாங்கிக்கணும்.
நெத்தி அடியா?
ம்.
இது என்ன புது விதமாக இருக்குது? நெத்தி அடினா இதுவா?
இதுதான் நெத்தி அடி.
என்ன சாமி, உங்களுக்கு எதுவும் கழல் இல்லை?
எனது குரு இல்லை, எனது குரு இப்படி தானே எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்.
சரி சாமி, சொல்லுங்கள், எப்படி நீங்கள் வந்து எனக்கு வந்து ஃபாலோவர்ஸ் இதெல்லாம் எப்படி ஏற்றி கொடுக்க போகிறீங்க, அது நடவடிக்கைலாம் என்ன பண்ணுவீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அவரோட சிஷ்யன் நான். ம். உங்களுக்கு ஃபாலோவர்ஸ் வேணுமா? நீங்கள் என்ன மாடலாக இருக்கீங்களா இன்ஸ்டாகிராமில், யூடியூப்பில்?
என்னங்க இப்படி கேட்டீங்க பொசுக்குன்னு?
என்ன
ஏதோ கொஞ்சம் வச்சுக்கிட்டு ஏதோ ஊரில் ஏமாற்றிக்கிட்டு போஸ்ட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறேன் ஒரு ஐடியில், ஒன்றும் ஓடலை. அதனால தான் உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் பொசுக்குன்னு இப்படி கேட்குறீங்க.
சரி சரி.
போங்க சாமி.
ஃபாலோவர்ஸ் வரலையா?
ஆமாம் சாமி.
யூடியூப்லையா இன்ஸ்டாவிலையா?
ஐயோ எல்லாத்துலேயும் தான் சாமி.
நான் நினச்சா ஒரே நாளில் 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் உனக்கு வர வைக்க முடியும்.
ம் ம் அம்மோ, அப்படியே சொல்கிறீங்க?
அதே நான் நினைக்கலனா 0 ஃபாலோவர்ஸ் ஆக்க முடியும்.
ஐயோ ஆ ஐயோ ஐயோ அப்படிலாம் பண்ணிடாதீங்க சாமி. ஐயோ ஏற்கனவே அப்படி தான் இருக்குது.
சரி கதறாத.
ம்
அதுவே நான் நல்லா நினச்சேன்னு வச்சுக்கோ, இன்ஸ்டாவில் 10 மில்லியன் ஃபாலோவர்ஸ் கூட 10 நிமிஷத்தில் வரும்.
ம் ம் அடேங்கப்பா, அதான் சாமி ஊரில் எல்லாம் பேசிக்கிறாங்க நெத்தியடி சாமியார்னா ஓஹோ ஆஹான்னு.
அது
எப்படியோ நான் வந்துட்டேன் உங்களை தேடி. நீங்கள் தான் என்ன பண்ணணும், எல்லாம் செய்யணும்.
அடை மழை மாதிரி, எப்படி அடை மழை மாதிரி பொழிஞ்சிக்கினே இருப்பாங்க, ஃபாலோவர்ஸ் வந்துக்கினே இருப்பாங்க.
ம் அப்பாடியோ,
அதுக்கெல்லாம் என்னோட மந்திர தந்திரம் தான் காரணம்.
அப்படியா சாமி?
இதுக்கெல்லாம் ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்று தான், பரிகாரம் பண்ணணும்.
என்ன என்ன மந்திரம் அது? என்ன பரிகாரம்?
2 நெத்தேடி வாங்கணும் என் கையால்.
நெத்தி அடி தானே, சவுக்கடி இல்லைல்ல, வாங்கிட்டா போச்சு.
நெத்தியடி மட்டும் வாங்குங்க.
இது என்ன புது விதமாக இருக்குது? நெத்தி அடினா இதுவா?
இதுதான் நெத்தி அடி. நீங்கள் ஃபேமஸ் ஆகணுமா?
ஆமாம் சாமி, ஒரே நைட்டில் ஃபேமஸ் ஆகிறத நினச்சாலே வா அப்படி இருக்குது சாமி.
அப்படின்னா என் இடது பக்கம் வந்து நிற்கிறீங்களா? லெஃப்டில்
என்ன சொன்னீங்க?
லெஃப்டில் நில்லுமா, ஃபேமஸ் ஆகிடுவோம் ஒரே நாளில்.
அப்புறம் நல்லா கேட்டுருவேன், சாமியாரும் கூட பார்க்க மாட்டேன். என்ன நினச்சிட்டு போங்க சாமியார் அப்போ நீங்கள் என்ன?
ஃபேமஸ் ஆகிறதுக்கு மந்திரம் சொல்லி தரேம்மா.
அப்படியா? ஐயோ மன்னிச்சிருங்க சாமி, மன்னிச்சிருங்க. ஐயோ தெரியாமல் சொல்லிட்டேன்.
போச்சு அங்கே பத்து.
அது எப்படி சாமி நான் வந்து உங்கள் லெஃப்ட் சைடில் நின்னாக்கா ஃபேமஸ் ஆக முடியும்? இது எப்படி இது?
ஏம்மா நீ வந்தல்ல இப்போ, இப்படியே நில்லுமா லெஃப்டில்.
ஆமாம். ஆ
இப்போ நீ ரைட்டில் நிற்கிற, நாளைக்கு லெஃப்டில் நில்லு.
சரி.
யூடியூப் இன்ஸ்டாவில் வந்து நாளைக்கு கேமராவோட வருவாங்க.
ஆ
இதை எடுத்து அவங்க சேனலில் போடுவாங்க நாளைக்கு.
ஆ அப்படியா?
நீ ட்ரெண்ட் ஆகிடுவ. ஆமாம், மீடியா இன்ஸ்டா இதெல்லாம் ட்ரெண்டுமா இப்போது.
அப்படியா சொல்கிறீங்க? அப்போ நான் ஃபேமஸ் ஆகிடுவேனா?
ஆமாம், கண்டிப்பாக ஃபேமஸ் ஆகிடுவீங்க, ஃபாலோவர்ஸாக வரும்.
தேங்க்யூங்க. என்னது நெத்தேடி சாமானா சும்மாவா?